ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி பதினாறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனல்வேந்தனும் குடும்பமும் கலைவாணியின் குடும்பமும் படபடக்கும் இதயத்தோடு ஐசியூ வாசலில் நின்றிருக்க மருத்துவர் குமரவேல் முகமெல்லாம் புன்னகையாக வெளியே வந்தார். கலைவாணியின் அப்பாவின் கரத்தை பிடித்தவர், கலைவாணிக்கு நினைவு திரும்பிடுச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்ல, கூட்டிட்டு போய் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி வைங்க, நான் என்னுடைய வேலைகளை எல்லாம் அப்படியே தள்ளி வச்சுட்டு கல்யாணத்துக்கு வந்துடுறேன். முகூர்த்தம் எப்போ? பத்தரைக்கு. ஆ, இன்னும் டைம் இருக்கு, இப்ப டைம் ரெண்டு தான் ஆகுது. அப்புறம் பர்சனலா உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன் சார். சாரியா? எதுக்கு டாக்டர்? உங்க பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணத்தை நீங்க நடத்தி வைக்கிறீங்களோ, அதனாலதான் அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டாங்களோன்ற ஒரு சந்தேகம் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்தது. ஆனா கலைவாணிக்கு நினைவு திரும்பினதும் அவங்க கேட்ட கேள்வி, டாக்டர் இன்னைக்கு டேட் என்னன்னு. ஏப்ரல் இருபத்தி எட்டுன்னு சொன்னதும் அவங்க முகம் மலர்ந்துடுச்சு. ஏமான்னு கேட்டா, நான் மயக்கமா இருந்தாலும் அடி மனசுல ஒரு சின்ன நினைவுகளுடைய தீபம் எரிஞ்சிட்டே தான் இருந்தது. ஏதோ பல நாள் நான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, என்னுடைய கல்யாணம் நின்னு போயிட்ட மாதிரி கனவெல்லாம் வந்தது, அதுதான் கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பாவும் தம்பியும் வெளியில இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். அவர் வந்திருக்காரான்னு எவ்வளவு ஆசையா ஆவலா கேட்டாங்க தெரியுமா? ஆமான்னு சொன்னதும் முகத்துல அப்படி ஒரு மகிழ்ச்சி. அதை பார்த்ததும் மனசு நிறைஞ்சிருச்சு. நினைவு திரும்பினதும் இந்த கல்யாணம் உனக்கு பிடிக்காம தான் தற்கொலைக்கு முயற்சி பண்ணியாமான்னு கேட்க துடிச்சிட்டு இருந்த என்னுடைய இதயம் கூட அமைதியாகிடுச்சு. அப்ப சரி, நாங்க கலையை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்ல டாக்டர்? போலாம், ஆனா ஒரு ஒரு மணி நேரம் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும். ஒன்னு ரெண்டு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடாதீங்க. கலைவாணி தற்கொலைக்கு முயற்சி பண்ணலைன்னா எப்படி கலைவாணியுடைய உடம்புல இந்த விஷம் புகுந்தது? அதை நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும். இதுக்கு காரணம் யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா திரும்பவும் கலைவாணியுடைய உயிருக்கு ஆபத்து தான். உங்களால முடியாட்டி கண்டிப்பா போலீஸ்ல புகார் கொடுங்க, அவங்க விசாரிச்சு உண்மையை கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். கலைவாணி உயிரை காப்பாத்தின மொத்த பெருமையும் நீங்க கொண்டு வந்த அந்த வேருக்கு மட்டும்தான் சொந்தம். அதுல கொஞ்சம் கட் பண்ணி எனக்கு கொடுக்குறீங்களா சார்? இந்த மாதிரி இக்கட்டான நிலையில அது எனக்கு உதவியா இருக்கும். கண்டிப்பா குடுக்கறேன் டாக்டர். மருந்துன்னு சொல்றது ஒருத்தருக்கு மட்டும் சொந்தமான பொக்கிஷம் கிடையாது, அது பொது சொத்து.
ஆமா, இந்த வேரை உங்களுக்கு கொடுத்தது யாருன்னு சொன்னீங்க? ஒரு முனிவர், பெரிய பெரிய காடுகள்லயும் மலைகள்லயும் வாசம் செய்யறவரு, சக்தி வாய்ந்த ஒரு மனிதர். வருஷம் ஒரு தடவை என்னை பாக்குறதுக்காக எங்க ஊருக்கு வருவாரு. போன வருஷம் வந்துட்டு போனாரு, இந்த வருஷம் இன்னும் வரல, அடுத்த மாசம் வருவாரு. அப்படியா? அவரை பார்க்கணும்னு எனக்கு கூட ரொம்ப ஆசையா இருக்கு. அவர் வந்தா எனக்கு தகவல் கொடுக்குறீங்களா? நானும் வந்து அவரை சந்திச்சு அவருடைய ஆசையை வாங்கிக்கிறேன். அவர் அப்படி யாரையும் சந்திக்கிறது இல்ல. ஆனாலும் பரவாயில்ல, நான் அவர்கிட்ட கேட்டு பாக்குறேன். அவர் அனுமதி கொடுத்தா கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன், இல்ல போன் பண்ணி சொல்றேன், நீங்க வந்து அவரை பாருங்க. அது போதும். அப்புறம் இந்த மாதிரி வேற ஏதாவது மூலிகை வேர் அவர்கிட்ட இருந்தா அதை கேட்டு வாங்கி வச்சுக்கங்க. என்ன டாக்டர், செலவே இல்லாம வைத்தியம் பார்த்து காசு சம்பாதிக்க முடிவு பண்ணிட்டீங்களா? குறும்பாக ராஜலிங்கம் அங்கிள் கேட்க கலகலவென சிரித்த மருத்துவர், காசை விட மனுஷனுடைய உயிர் உயர்ந்தது இல்லையா? இன்னைக்கு கலைவாணி உயிரை காப்பாத்துனது அந்த வேர் தான், நவீன மருத்துவம் இல்ல. அதே மாதிரி விலை மதிப்பில்லாத எத்தனையோ மூலிகை வேர்கள் இந்த மாதிரி முனிவர்கள் வைத்தியர்களுக்கு மட்டும் தெரிஞ்ச மூலிகையாவே இருக்குது. அது கண்டிப்பா அடுத்தவங்களுக்கும் பயன்படணும். அதனாலதான் சொன்னேன். நான் சும்மா சொன்னேன் டாக்டர். இந்த மாதிரி ஏதாவது வேர் அவர்கிட்ட இருந்தா கண்டிப்பா உங்களுக்காக கேட்டு வாங்கி வைக்கிறேன். அதற்குள் ஐசியூவில் இருந்து கலைவாணியை ஸ்ட்ரெச்சரில் வெளியே கொண்டு வர அனைவரின் முகமும் மகிழ்ச்சியில் பூத்து குலுங்கியது. அப்ப சரி, நீங்க கலைவாணியோட பேசிட்டு இருங்க, அர்ஜென்டா ஒரு பேஷண்ட்டை நான் பார்க்கணும். மருத்துவர் அங்கிருந்து நகர்ந்தார். தன்னை காத்து வெளியே நின்று கொண்டிருந்த அனைவரையும் கண்டதும் கலைவாணியின் விழிகள் நிறைந்து விட்டது. அதை கண்டதும் அனல்வேந்தன் உட்பட அனைவரின் விழிகளும் நிறைந்து விட்டது. அவள் கரத்தை இதமாக பிடித்துக் கொண்ட அனல்வேந்தன் மெல்ல அவள் கரத்தை வருடியபடியே அவளோடு நடக்க அவள் உடலில் இருந்த அற்ப சொற்ப வலிகள் கூட காற்றில் கரைந்த கற்பூரமானது. அறைக்குள் அவளை கொண்டு வந்ததும் ஒருவரின் உதவியும் இன்றி அவளை பூ போன்று தூக்கி படுக்கையில் கிடத்திய அனல்வேந்தன் கூடி நிற்பவர் எவரையும் பொருட்படுத்தாது அவள் கன்னத்தில் அழுத்தி ஒரு முத்தத்தையும் பதிக்க அனைவரும் வெட்கத்தில் தலை குனிந்தனர். கலைவாணியின் கன்னம் சிவந்தே போனது. எல்லாரும் இருக்காங்க, இருக்கட்டும், இந்த முத்தத்தை இந்த நிமிஷம் கொடுக்காட்டி இதுக்கு மதிப்பில்ல. உன்னை இழந்துடுவேணும்னு பயந்துட்டே இருந்தேன் தெரியுமா? இப்ப நீ எனக்கு திரும்ப கிடைச்சிருக்க. அந்த சந்தோஷத்தை இப்படிதானே வெளிப்படுத்த முடியும். அவள் நெற்றியிலும் ஒரு முத்தம் கொடுத்த பிறகுதான் அவள் அருகில் இருந்து விலகி நின்றான் அனல்வேந்தன். என்னப்பா, பெத்த எனக்கும் அக்கா தம்பி இவங்களுக்கும் எந்த உரிமையும் இல்லாத மாதிரி மொத்த பாசத்தையும் கொட்டி தீர்த்துட்டு தான் எங்களுக்கு வழி விடுறீங்க, இது நியாயமா? குறும்பாக கலைவாணியின் அப்பா கேட்க, சாரி அங்கிள், என்னுடைய தவிப்பை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல.
என்னுடைய பாசத்தையும் தான் புன்னகையோடு கூறியவன் ஒரு ஓரமாக ஒதுங்கிக் கொள்ள அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டு, தலைவலி இப்ப எப்படி இருக்கு, இப்ப நல்லா இருக்குல்ல, வேற எந்த பிரச்சனையும் இல்லல்ல என்று கேட்க, இல்ல இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல, கொஞ்ச நெஞ்சம் இருந்த வலியும் இப்ப காணாம போயிடுச்சு. நாணம் முகத்தில் மின்னி மறைய புன்னகையோடு கலைவாணி கூற, அப்படி மொட்டையா சொன்னா எப்படிமா, அவர் கொடுத்த முத்தத்துல மொத்த வலியும் காணாம போச்சுன்னு சொல்லு. முத்தமிழ் குறும்பாக கூற அனைவரும் கலகலவென சிரித்தனர். நிமிடங்களுக்கு பிறகு கலைவாணியின் அருகில் வந்து அமர்ந்தான் அனல்வேந்தன். சூழ்ந்திருந்தவர்கள் விலகி நிற்க அவள் கரத்தை இதமாக பிடித்து வருடியவன், கலை, உன்னுடைய உடம்புல எந்த டெஸ்டாலையும் கண்டுபிடிக்க முடியாத விஷம் கலந்திருந்தது. அது உன்னை மரணத்தோட வாசலுக்கே கொண்டு போயிடுச்சு. அது எப்படி உன்னுடைய உடம்புல கலந்ததுன்னு சொல்லி இங்க இருக்க யாருக்கும் தெரியல. ஆனா அது கண்டிப்பா உனக்கு தெரியாம இருக்காது. இது எப்படி நடந்தது? யோசித்தவள், தெரியலங்க. ஏதாவது வித்தியாசமா சாப்பிட்டியா? இல்ல, வீட்டுல எல்லாரும் என்ன சாப்பிட்டாங்களோ அதே தான் சாப்பிட்டேன். அதுவும் தனியா சாப்பிடல, அவங்களோட ஒன்னா உட்கார்ந்து தான் சாப்பிட்டேன். நீ கோயிலுக்கு போயிட்டு வந்ததா சொன்னாங்க. வெளியில இருந்து எதையாவது சாப்பிட்டியா? சேச்சே, கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வெளியில இருந்து யாராவது சாப்பிடுவாங்களா? அப்படியெல்லாம் எதுவும் சாப்பிடல. அப்புறம் எப்படி கலை உன்னுடைய உடம்புல விஷம் கலந்தது? தெரியலங்க. சில நிமிடம் யோசனையில் மூழ்கியவன், கலை, நீ கோயிலுக்கு போகும்போதோ இல்ல திரும்பி வரும்போதோ வழியில வைத்தியரை பாத்தியா? இல்ல, ஆனா கோயில்ல பார்த்தேன். கோயில்ல பாத்தியா? ஆமா, அவரும் சாமி கும்பிட வந்திருந்தாரு. நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கல, எதிரெதிரே வந்தோம், சிரிச்சுட்டு அப்படியே தாண்டி போயிட்டோம். சரி, கோயில்ல ஏதாவது பிரசாதம் கொடுத்தாங்களா? ஆமா, வாங்கி சாப்பிட்டியா? சாதாரணமா கோயில்ல இப்படி பிரசாதம் கொடுக்கும் போது நான் வாங்கி சாப்பிட மாட்டேன். ஆனா தலைவலி பயங்கரமா இருந்ததா சாமி கும்பிட்டுட்டு மரத்தடியில கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தலையை அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கும் போது அங்க வந்து உட்கார்ந்த ஒரு அம்மா, என்னம்மா தலையை பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்க, தலைவலிக்குதான்னு சொல்லி கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். இந்த பிரசாதத்தை சாப்பிடுமா, சாமி பிரசாதம் சாப்பிட்டா தலைவலி பறந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கிட்டு வந்த பிரசாதத்தை எனக்கு கொடுத்தாங்க. வேண்டான்னு சொன்னேன். பிரசாதத்தை வேண்டான்னு சொல்லக்கூடாதுமா அப்படின்னு சொன்னாங்க. இது நீங்க வாங்கிட்டு வந்தது, நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன். எனக்கு நான் வேற வாங்கிக்கிறேன், இதை நீ சாப்பிடுன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க போய் வேற பிரசாதத்தை வாங்கிட்டு வந்தாங்க. நான் ஏதோ கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு அவங்க கிட்டயே அதை திருப்பி கொடுத்தேன். பிரசாதத்தை இப்படி திருப்பி கொடுக்க கூடாது, அதை முழுசா சாப்பிடணும், அப்பதான் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முழுசா என்ன சாப்பிட வச்சாங்க. நானும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். எஸ், அங்கதான் அந்த பிரசாதம் வழியாதான் உன்னுடைய உடம்புக்குள்ள விஷம் புகுந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த வைத்தியர் தான். அந்த வைத்தியர் சும்மா விடவே கூடாது. உனக்கு பிரசாதம் கொடுத்த அந்த அம்மா யாரு? தெரியலங்க, இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. யாரு என்னன்னு நானும் விசாரிச்சேன். வெளியூர்ல இருந்து வந்தேம்மா, ஒவ்வொரு கோயிலா போய் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நட யாத்திரையா போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இதுக்கும் வைத்தியரங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எனக்கு பிரசாதம் கொடுத்தது அந்த அம்மா தான். அந்த பிரசாதத்தை அந்த அம்மா கிட்ட கொடுத்து அனுப்புனது வைத்தியரா இருக்கலாம்ல. நீங்க ஏங்க தேவையில்லாம வைத்தியரங்களை சந்தேகப்படுறீங்க?
உங்களுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை? இல்ல அவருக்கும் எனக்கும் தான் என்ன பிரச்சனை சொல்லுங்க. நான் குழந்தையா இருக்கும்போதே எங்க வீட்டுக்கு வருவாரு, என்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாரு. அப்படிப்பட்டவர் எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுவாரா? அது மட்டும் இல்ல, நீங்க வேணா அவரை சந்தேகப்படலாம், ஆனா நான் அவரை ஒரு நாளும் சந்தேகப்பட மாட்டேன். அதுக்கு அவசியமும் இல்ல. என்ன கொலை பண்றதால அவருக்கு என்ன லாபம்? கலை, நீ என்ன சொன்னாலும் எனக்கு அந்த வைத்தியர் மேலதான் சந்தேகமாயிருக்கு. ஆனால் கலை கடுகளவு கூட வைத்தியரை சந்தேகிக்கவில்லை. தனக்கு ஒரு நோய் இருக்கிறது, அதனால் தான் தான் இப்போது ஐசியூவில் சேர்க்கப்பட்டோம் என்று அவள் உறுதியாக நம்பினாள். இல்லைங்க, அவர் தப்பானவர் கிடையாது. உயிரை காப்பாத்துற ஒரு வைத்தியர். அவர் எப்படிங்க ஒரு உயிரை எடுப்பாரு? நீ என்ன சொன்னாலும் எனக்கு அவர் மேலதான் சந்தேகம். நான் அவரை போய் பார்த்து இதை பத்தி விசாரிக்க தான் போறேன். எங்கே வைத்தியர் மீது வீண் பழி விழும்போது உண்மைகளை உளறி விடுவாரோ என்று பயந்த கலைவாணி, தேவையில்லைங்க, நீங்க எந்த அளவு அவர் மேல சந்தேகப்படுறீங்களோ அந்த அளவு நான் அவரை நம்புறேன். இதையும் தாண்டி நீங்க அவரை போய் சந்திச்சு அவர்கிட்ட தேவையில்லாத விஷயங்களை கேட்டு அவர் மனசை காயப்படுத்தினீங்கன்னா லைஃப் லாங் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். இதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். கலை, நீ ஏன் இப்படி பேசுற? வைத்தியரங்கள் மேல தம்பி சந்தேகப்படுறாருன்னா போய் விசாரிச்சுட்டு வரட்டுமே. அப்பா, நம்ம முனிவரை நீங்க நம்புறீங்களா? அவரை நம்பாம இருக்க முடியுமா? அப்படின்னா அதே அளவு நீங்க வைத்தியரையும் நம்பிதான் ஆகணும். முனிவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது உண்மைன்னா வைத்தியரங்களை நீங்க நம்பிதான் ஆகணும். இதுக்கு மேல இந்த விஷயத்துல வைத்தியரங்களை யாராவது சந்தேகப்பட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா சாகுற வரைக்கும் யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் சொல்லிட்டேன். அவள் கோபமாக முகத்தை திருப்பிக் கொள்ள, ஓகே, நாங்க யாரும் உன் வைத்தியரங்கள் கிட்ட எதையும் போய் கேட்கல. ஆனா அவர் மேல இருக்கிற சந்தேகம் எனக்கு இன்னும் போகல கலை. அதை நீங்க உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கங்க. இன்னைக்கு இல்ல நாளைக்கு நீங்க சந்தேகப்பட்டது தப்புன்னு உங்களுக்கு தெரிய வரும். அன்னைக்கு உங்க மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி எழும். அதை உங்களால தாங்க முடியாது. கலை சொன்னது சரிதானேன்னு நீங்க அன்னைக்கு நினைப்பீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருங்க. ஓகே, உன்னுடைய வார்த்தைக்காக நான் பேசாம இருக்கேன். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு மருத்துவர் கலைவாணியை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.